தினமொரு வேதவசனம்.
உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா.
நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினாறாவது வசனம்.
நான் நிற்பதும் உங்க கிருபைதான், நான் நிலைப்பதும் உங்க கிருபை.
யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. இன்றைக்கு இந்த வேத வசனத்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் நம்மளுக்கு சொல்லுகிற காரியம், நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்ல. இன்றைக்கு எத்தனையோ பேர் வந்து இந்த மாதிரி ஒரு காரியத்தை சிந்திச்சு பார்க்கறது உண்டு. அதாவது வேலை ஸ்தலங்களில் வேலை செய்யும் பொழுதோ அல்லது மற்ற இடங்களிலோ இருக்கும் பொழுது நாம் எந்த தவறுமே செய்யவில்லை, ஆனால் நாம் நம்மை ஏன் மற்றவர்கள் நம்மளை வெறுக்கிறார்கள், நம் மீது அன்பு செலுத்தவில்லை, மற்ற எல்லாரோடும் எல்லாரும் அன்பாக இருக்கிறாங்களே, அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்களே, ஏன் நம்மளை மட்டும் குற்றம் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க, நம்மளை மட்டும் ஏன் குறை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இதை குறித்து இன்றைக்கு கவலைப்பட்டவர்களாக வேதனைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் இன்றைக்கு நம்மளுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், அதாவது நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்லன்னு சொல்லுகிறார். அதாவது நாம் இவ்வுலகத்துக்குரியவர்கள் அல்ல, ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இந்த உலகம் நம்மை நேசிக்காவிட்டாலும் பரவாயில்லை, நம்மை நேசிப்பது நமக்காக சிலுவையில் மரித்த இயேசு கிறிஸ்து நம்மளை நேசிக்கின்றார். ஆகவே இந்த உலகம் நம்மளை வெறுத்தாலும் வெறுக்காவிட்டாலும், அன்பாக இருந்தாலும் அன்பாக இராவிட்டாலும் அதை குறித்து நாம் கவலைப்படாதபடிக்கு நம்மளை நேசிக்கிற தேவன் ஒருவர் நமக்காக இருக்கிறார் என்ற மனமகிழ்ச்சியோடு நாம் இருப்போமானால் இப்படிப்பட்ட இந்த தேவையில்லாத கவலைகளை குறித்து நாம் கவ கவலைப்பட்டு நாம் நம்மளுடைய நேரங்களை தேவையில்லாமல் நாம் செலவு செய்ய மாட்டோம். ஆகவே ஆண்டவர் நம்மளோடு கூட இருக்கிறார், நம்மளை நேசிக்கிறார் என்ற தைரியத்தோடு நாமும் மனமகிழ்ச்சியோடு இருப்போம். தேவன் தாமே இந்த வசனத்தையும் வார்த்தைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார்.